மேலே மாலை போட்டு கீழே தான் மேலே மேலே போட்டு
போட்டு போ, வாப்பா. நாங்களாம் போட்டு பழகம். அது ஏதாவது வாங்க, வரவங்க தான் முக்கியம். வா.
வணக்கம். Makkal Sattam News. சேலம் அயோத்தியாப்பட்டணம் ஒன்றியம் வீராணம் ஊராட்சியில் உள்ள அம்பேத்கர் சிலைக்கு மாலை அணிவித்து அஞ்சலி செலுத்த அம்பேத்கர் உணர்வாளர்கள் சென்றபோது அம்பேத்கர் சிலை அருகில் காகம் அமர்ந்து கா கா என கரைந்தும் அம்பேத்கர் சிலையின் மேல் அமர்ந்தும் அஞ்சலி செலுத்தி பறந்து சென்றது. அப்போது அருகில் இருந்த அனைவரும் வியப்புடன் பார்த்தனர். அதன் பிறகு அண்ணல் அம்பேத்கரின் அறுபத்தெட்டாம் ஆண்டு நினைவு நாளை முன்னிட்டு வீராணம் திமுக கழக நிர்வாகி, இந்திய குடியரசு கட்சி நிர்வாகி, தமிழ்நாடு அம்பேத்கர் மக்கள் ஜனநாயக கூட்டமைப்பு தலைவர், அயோத்தியப்பட்டணம் வடக்கு ஒன்றிய அதிமுக மாணவரணி நிர்வாகி ஆகியோர் இணைந்து வீராணம் அண்ணல் அம்பேத்கரின் திரு உருவ சிலைக்கு வீராணம் பதினொன்றாவது வார்டு திமுக உறுப்பினர் ஜெயவல்லி சிவக்குமார் தலைமையில் மாலை அணிவித்து அஞ்சலி செலுத்தினார்கள். இந்நிகழ்வில் மாவட்ட தலைவர் Veeranam V M R Balu, Ambedkar மக்கள் ஜனநாயக கூட்டமைப்பு தலைவர் உதய சூரியனார், அயோத்தியப்பட்டணம் வடக்கு ஒன்றியம் அதிமுக மாணவர் அணி தலைவர் ஜெகதீஸ்வரன் தங்கராஜ் மற்றும் பொதுமக்கள் கலந்து கொண்டு அண்ணல் அம்பேத்கர் திருவுருவ சிலைக்கு மாலை அணிவித்தும் கையில் மெழுகுவர்த்தி ஏந்தியும் நினைவு அஞ்சலி செலுத்தினார்.
மரியாதைக்குரிய நம்முடைய வீராணத்தினுடைய திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பதினொன்றாவது வார்டு உறுப்பினர் ஜெயவல்லி அவருடைய தலைமையில் இன்றைக்கு அம்பேத்கர் அவருடைய அறுபத்தி எட்டாம் ஆண்டு விழாவை நம்முடைய இந்திய குடியரசுக் கட்சி அம்பேத்கர் பேரன் பிரகாஷ் அம்பேத்கர் அவருடைய தலைமையில் இயங்குகின்ற கட்சியினுடைய தலைமையில் சேலம் மாவட்டத்தினுடைய தலைவர் வீராணம் பாலு அவர்களுடைய முன்னிலையிலும் இங்கு இருக்கின்ற ஊர் பெரியவர்களுடைய முன்னிலையிலும் இன்றைய வீராணத்தில் இருக்கின்ற அண்ணல் அம்பேத்கர் அவர் சிலை அவர்களுக்கு சிலைக்கு மாலை அணிவித்து புஷ்பாஞ்சலி செலுத்தி அறுபத்தி எட்டாம் ஆண்டு நினைவு அஞ்சலியை செலுத்துகின்றோம். இந்த நிகழ்ச்சியில் ஊர் பொதுமக்களும் பெரியவர்களும் கலந்து கொண்டோம். இந்த நிகழ்ச்சி நாம் செய்கின்ற ஒரு பாக்கியத்தை அம்பேத்கர் அவர் நமக்கு சட்டத்தை இயற்றி அனைத்து சமூக மக்களும் இந்த சட்டத்தை பயன்படுத்துகின்ற வகையிலே இந்த சட்டத்தை இயற்றி கொடுத்தார். அந்த வகையிலே நாம் அவருக்கு நினைவஞ்சலை செலுத்துகின்ற வகையிலே இங்கே இருக்கின்ற பெரியவர்களெல்லாம் அன்றைக்கு எம்ப அம்பேத்கர் அவரை பற்றி நேரடியாக தெரிந்திருக்கின்ற வாய்ப்புகள் இருந்தாலும் அன்றைக்கு ஊடகங்களாம் இல்லை, பத்திரிகை வாயிலாக மட்டும்தான் தெரிந்திருப்பார்கள். ஆனால் இன்றைக்கு இருக்கின்ற இங்கே முன்னால் நிற்கின்ற பெரியவர்களாம் இன்றைக்கு வந்து நினைவஞ்சலி செலுத்தும் பொழுது அம்பேத்கர் அவர்களே நேரடியாக வந்து இங்கே நினைவஞ்சலி செலுத்துகின்ற வாய்ப்பை நமக்கு கொடுத்துக்கிறார் என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொண்டு, எங்களுக்கு அம்பேத்கர் நினைவஞ்சலி செலுத்துகின்ற வகையிலே வருத்தங்கள் இருந்தாலும் கூட அவர் புகழ் என்று ஓங்குகிற வகையில் அம்பேத்கர் அவர்களுடைய பேரன் பிரகாஷ் அம்பேத்கர் தலைமையில் இந்தியா எங்கும் இன்று அம்பேத்கர் அவர் சிலைக்கு மாலை அணிவித்து அறுபத்தி எட்டாம் ஆண்டு நினைவேந்தல் செலுத்தி கொண்டிருக்கும் என்பதை கே தெரிவித்துக் கொள்கின்றோம். என்னுடைய பெயர் இந்திய குடியரசுக் கட்சி மாநில பொறுப்பாளர் சேலம் உதயசூரியன்.